நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
உறவினுடைய தலைவர், உபத்தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் இணைந்து பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கின்றார்கள். நன்றி உரை பொதுச் செயலாளர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இந்த பெயர் பலகை நிறுவுவதற்கு முழு முக்கிய காரணமாக இருந்தவர் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவர் தேர்தல் நேரத்தில் இதை பற்றி பேசிய போது இதை உறுதியாக நாம் செய்து விடுவோம் என்று கூறி பேசிய சொல்லியதோடு மட்டுமல்லாமல் அதை செயலில் காண்பித்து எங்களை அழைத்து அதெல்லாம் நீங்கள் வேலைகளை பாருங்கள், பொருத்தி விடலாம் என்று உறுதி கொடுத்து அதற்கு திறப்பதற்கும் மகிழ்ச்சியுடன் வருகை புரிந்து இன்று திறந்து வைத்துள்ளார். இவரை போன்ற ஒரு சில பார்லிமெண்டிலும் இவருடைய பேச்சுக்களாலும் நம்முடைய தேனி நகரம், தேனி பாராளுமன்ற தொகுதியை பெருமை கொள்கிறது. அவரை வருக வருக என்று வரவேற்பதில் மீண்டும் பெருமை கொள்கின்றேன். அடுத்தபடியாக இங்கு வருகை புரிந்துள்ள நம்ம பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார் அவர்கள் எளிமையானவர், இனிமையானவர், அனைவரும் எளிதில் அணுகக்கூடிய நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய நகர்மன்ற தலைவர் அமைதியாகவும் சிறப்பாகவும் தன் பணியை செய்து வரும் நகர்மன்ற தலைவர் திருமதி ரேணுபிரியா பாலமுருகன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு எனர்ஜெட்டிக் வைஸ் சேர்மன், எடுத்த வேலையை சுறுசுறுப்புடனும் சீக்கிரமாகவும் முடிக்கக்கூடிய ஒரு நகர்மன்ற துணைத் தலைவர். அவர் எங்கள் நாடார் சரஸ்வதி பள்ளியின் மாணவர் என்ற உரிமையுடன் அவர்களிடம் எந்த உதவியை கேட்டாலும் அவர் எங்களுக்கு முன்னால் வந்து நின்று அந்த பணியை செய்து கொடுக்கக்கூடிய அன்பு செல்வம் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பணிக்காக முழு நேரமும் மிகவும் ஆர்வமுடன் பணியாற்றிய நம்முடைய தேனி மாவட்ட அரசு திட்டக்குழு உறுப்பினர், நகர்மன்ற உறுப்பினர் NC Narayana Pandian தம்பி அவர்களை வருக வருக என்று மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். இந்த ஸ்ட்ரக்சர் உருவாவதற்கும் இது சரியான முறையில் நிறுவுவதற்கும் அனைத்து வழிகளையும் எங்களுக்கு வழிகாட்டி அதற்கான யோசனைகளை சொல்லி எந்தவித தவறும் நடந்து விடாமல் ஸ்ட்ரக்சர் முதல் அனைத்தையும் சரிபார்த்து நேரடியாக பலமுறை இந்த ஸ்பாட்டுக்கு வந்து இது நிறுவுவதற்கு முழு முழு காரணமாக இருந்த நம்முடைய தேனி அலிநகரம் நகராட்சி ஆணையாளர் பி. ஏகராஜ் சார் அவர்களை பாராட்டி வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
மேலும் இங்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்கள் இவர்களுடைய ஒத்துழைப்பும் இல்லை என்றால் இந்த பணி நிச்சயம் நிறைவேறியிருக்காது. அவர்கள் அனைவரையும் வருக வருக என்று மனதார வரவேற்கிறேன். இந்த பணியை முழுமையாக ஏற்று கடந்த 2 மாத கணக்காக இதனான பணிகளை சிறப்பாக செய்திட்ட நம்முடைய உறவின்முறை இன்ஜினியர் நம்முடைய செல்வராஜ் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சிறப்பாக வடிவமைத்திட்ட யோகி பவுண்டேஷன் பிரித்விராஜ் அவர்களுக்கு என் வாழ்த்துக்கள். இதற்கெல்லாம் மேலாக அந்த எழுத்துக்களை ஒரு கலைநயத்துடன் சிறப்பாகவும் வடிவமைத்திட்ட நாகர்கோவிலை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்படி அனைவருடைய ஒத்துழைப்பாலும் உறவின்முறை பெரியோர்களின் ஊக்குவிப்பாலும் அனைவருடைய நினைப்பாலும் இந்த நிகழ்வு சாத்தியமாயிற்று. இதற்காக நமக்கு பல வழியில் உதவிய நம்முடைய அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறி வருகை புரிந்த பொதுமக்கள், உறவின்முறை பெரியோர்கள், நம்முடைய கண்ணன், KMR Kumar, ஜோசப்பண்ணன் மற்றும் வருகை புரிந்த அனைத்து பெரியோர்களையும் மீண்டும் வரவேற்று இந்த என் உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
காமராஜர் பேருந்து நிலையத்தில் அவர் பெயர் பொருத்தப்பட்ட பலகை வளைவு திறப்பு விழா நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய இந்து மேலப்பேட்டை நாடார் உறவுகளுடைய தலைவர், அடக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லோராலும் போற்றப்படுகின்ற நல்ல மாமனிதர் அருமை அண்ணன் ராஜ்மோகன் அவர்களே, உபதலைவர் கணேஷ் அவர்களே, பொதுச் செயலாளர் ஆனந்தவேல் அவர்களே, பொருளாளர் பழனியப்பன் அவர்களே, ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களே, நாடார் சரஸ்வதி கல்வி குழுமத்தினுடைய உறுப்பினர்களே, பெருமைமிகு நகர்மன்றத்துடைய உறுப்பினர்களே, வருகை புரிந்திருக்கின்ற வர்த்தக சங்கத்துடைய தலைவர் உள்ளிட்ட ஏனைய பிரமுகர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நடக்கிற நிகழ்ச்சி பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் இதே பேருந்து நிலையத்தில் பெயர் சூட்டப்பட்டு திறந்த நிகழ்ச்சி. பழைய பேருந்து நிலையம் என்பதால் இன்று புதிய பேருந்து நிலையம் மாற்றப்பட்டுள்ள நிலையில் அவருடைய பெயர் இருந்ததற்குண்டான சூழே இல்லாமல் இருந்த நிலையில் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் என்னிடத்திலே வந்தார்.
இந்த பழைய பேருந்து நிலையத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுத்தான் இருக்கிறது, ஆனால் பெயர் பலகை இல்லை, அதை நாங்கள் சூட்ட வேண்டும். பல இடத்தில் சொன்னோம், நடக்கவில்லை. நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்து கொடுங்கள் என்ற செய்தியை சொன்னார். நான் உடனே நகர்மன்ற தலைவரையும் நகர்மன்ற ஆணையாளரையும் அழைத்து, ஏற்கனவே பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது, பெயர் பலகை போடுவதிலும் தப்பில்லை, உடனே அதற்குண்டான ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னேன். உடனே அதற்கு உத்தரவு பிறப்பித்து 2 மாத காலத்தில் இந்த பணி முடிந்திருக்கிறது என்றால் அண்ணன் ராஜ்மோகனை நான் பாராட்ட வேண்டும். அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி பெருமுயற்சி. பெருந்தலைவர் காமராஜர் பேரு அங்க பாருங்க, அங்கேயே பேர் இருக்கு. ஹோட்டல் மேல எப்ப எழுதுன்னு தெரியல. அவர் புகழ் இந்த பேர் வச்சதுனாலே நிலைக்கும் இல்லை, என்னைக்குமே அவர் புகழ் நிலைக்கும். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் தமிழ்நாட்டுல ஒரு தமிழர் தமிழ்நாட்டை ஆண்டு சிறப்பான திட்டங்களை கொடுத்து இன்றைக்கும் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னா எல்லா நாளும் போற்றப்படக்கூடிய தலைவர். மெட்ராஸ்ல அந்த பீச் ரோட்ல போனீங்களாக்க அந்த மூலையில காமராஜர் சிலை இருக்கும். நான் வாக்கிங் போகும்போது போவேன். அவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் சின்ன போர்டுல ஒரு 40 திட்டங்கள் இருக்கும். நான் போய் உட்கார்ந்து அரை மணி நேரம் என்னடா மனுஷன் இவர் ஆட்சியில இத்தனை திட்டங்களா கொண்டு வந்தாருன்னு படிச்சு பார்த்தேன். 12 அணையை கட்டியிருக்காரு. இதுவரைக்கும் ஒரு முதலமைச்சர் இவ்வளவு பெரிய அணையை கட்டின ஒரே முதல்வர் இந்தியாவில தமிழ்நாடு முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். வைகை அணையிலிருந்து இருக்கிற முக்கியமான அணைகள் பூரா ஒரு படிக்காத மேதை, படித்த IAS IPS அதிகாரிகளை வைத்து எனக்கு விவசாயம் தாண்டா முக்கியம், எந்த திட்டமும் தேவையில்லை, தொழில் திட்டங்கள் தேவையில்லை, அணையை கட்டுறா, தண்ணியை பெருக்கிறா, விவசாயத்தை கொடுறான்னு சொல்லி 15 அணைகளை கட்டி சிறப்பித்த மாமேதை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நேருல இந்த திருச்சியில அந்த வெள்ள இருக்காங்க, பெரும் பெரும் தொழிற்சாலைகளா இருக்கட்டும் கொண்டு வந்து செய்து முடித்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பல சிறப்புகளை பெற்ற பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை 10 லட்ச ரூபாய் செலவுல நாடார் உறவு முறை அதை செஞ்சிருக்குன்னு சொன்னா உண்மையிலே உறவு முறையை நான் பாராட்டுறேன்.
பெரிய விஷயம். அவர் புகழ் என்றைக்கும் நிலைக்கும், உங்கள் தொண்டு என்றும் நிலைக்கும். இதோடு இந்த நாடார் உறவுமுறை பல தொண்டுகளையும் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய சேவை தொடர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் புகழ் ஓங்க வேண்டும் என கேட்டு என்னை அழைத்து சிறப்பித்த உறவுமுறைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஆனந்தவேலன் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு வரலாற்று நிகழ்வாக தேனி அல்லிநகர் நகராட்சி காமராஜர் பேருந்து முனையம் புதுப்பிக்கப்பட்ட வளைவு பெயர் பலகை திறப்பு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நமது தேனி பாராளுமன்ற உறுப்பினர் திரு தங்கச்செல்வன் அண்ணன் அவர்கள் சிறப்பாக இருந்து சிறப்பித்துக் கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்று விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த நமது பேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணகுமார் அவர்களுக்கும் மற்றும் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலகுரு அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு திட்டங்களை சரியாக வகுத்தெடுத்து கொடுத்த தேனி அல்லிநகர் நகராட்சி ஆணையர் திரு ஏகராஜ் அவர்களுக்கும் மற்றும் எங்களுக்கு என்றென்றும் உறுதுணையாக இருக்கின்ற பெயரை முடித்து கொடுத்த தேனி மாவட்ட அரசு திட்டக்குழு உறுப்பினர் நகர்மன்ற மற்றும் நகர்மன்ற உறுப்பினர் சகோதரர் எம் சி நாராயணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்து திருவிழா வந்திருக்கும் அனைத்து எங்களது தேனி நகர் வாழ் மக்கள் அனைவருக்கும் இங்கு வந்து சிறப்பித்த எங்களது 31 வார்டு கவுன்சிலர்கள் அனைவருக்கும் எங்களது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா இந்த காரியம் இவ்வளவு சிறப்பாக நடைபெற அனைத்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்து இனிய பொங்கல் வாழ்த்தை தெரிவித்து என்னுடைய நன்றியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல்வெட்டினை திறந்து இங்கே.
நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இப்பொழுது அனைவருக்கும் இனிப்பு வழங்கிக் கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும்
அன்னதானம் வழங்கி கொண்டிருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் வாங்கி செல்லுமாறு உணவுமுறை.
அனைவருக்கும் வணக்கம். நான் எம் எம் ஆனந்தவேல், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உரிமை பொதுச் செயலாளர். இன்று இந்த தைத்திருநாள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்தை சொல்லிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை கடந்த நூற்றாண்டுகளுக்கு மேலாக கல்வி சேவையில் இயங்கி வருகிறது. இன்றைய இது ஒரு வரலாற்று பதிப்பாக தேனி பேருந்து நிலையத்தில் பல காலமாக இல்லாமல் இருந்த பெயர் பலகை, காமராஜர் ஐயா பெயரில் இருந்த பெயர் பலகை இல்லாமல் இருந்தது. இதை எங்களது ஒரு சமூக பொறுப்பு வேலையாக எடுத்து 52 அடி அகலம் 20 அடி உயரத்தில் இன்று காமராஜர் பேருந்து நிலையம் என்ற பெயரில் காமராஜர் படம் பொறித்த பெயர் பலகை இன்று நிறுவியுள்ளோம். இது வந்து ஒரு வரலாற்று பதிப்புள்ள நிகழ்வு. இதை இந்த தேனி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் திரு தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து திறந்து வைத்து மற்றும் எங்களது தேனி முனிசிபாலிட்டி சேர்மன், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்றத்தில் அனைவரும் வந்து திறந்து கொடுத்தாங்க. இந்த செயலுக்கு அனைத்து ஒத்துழைப்பும் கொடுத்த எங்களது உறவுமுறை சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய காலத்துல வந்து இந்த காமராஜர் பெயர் என்றைக்கு நிலைத்திருக்கும். இந்த ஒரு செயல் வந்து எங்களது உறவுமுறைக்கும் காமராஜர் பெயருக்கும் என்றைக்கும் ஒரு சரித்திரமாக விளங்கும் என்பது ஐயமில்லை. இந்த ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து உறவுமுறை சொந்தங்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை சார்பாக வந்து இன்று வந்து தேனி அலிநகரம் நகராட்சியில வந்து காமராஜர் பேருந்து முனையம் என்ற நிகழ்வு, அதாவது 2025 தைத்திருநாள் வந்து இது வந்து ஒரு பெரிய மைல்கல், நாடார் சமுதாயத்துக்கு வந்து இது பெரிய மைல்கல் இன்னைக்கு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த இதுக்கு வந்து முழுமையா, அதாவது கால நேரம் கருதாமல் ஒவ்வொரு டைமிங்களையும் வந்து எங்களை சிறப்பாக இயக்கி கொண்டத தலைவர் ராஜ்மோகன் அவர்களுக்கு முதல்ல வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னன்னா, நாங்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாலும் ஒவ்வொரு நிகழ்வையும் வந்து நீங்க இதை பார்த்துங்க அதை பாருங்கன்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் முன்ன பொறுப்பொன்று கொடுத்து இந்த இன்றைய நிகழ்வை வந்து மிகவும் வெற்றிகரமாக நடத்திய தலைவர் அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காமராஜர் பேருந்து முனையம் இது வந்து ஒரு வரலாற்று மிக்க சிறப்பு. காரணம் வந்து இன்று வந்து நம்மளுடைய தேனி பாராளுமன்ற எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன், திரு தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர் வந்து இன்னைக்கு வந்து அதை திறந்து வைத்தார். அவரோடு சேர்ந்து இன்று வந்து நம்முடைய தேனி தொகுதி எம்எல்ஏ சரவணகுமார் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் முனிசிபல் சேர்மன், கமிஷனர் அனைவரும் வந்து இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. இது பெரிய ஒரு ஆரோக்கியமான விஷயம். இது வந்து தேனி மாநகரே வந்து இன்று வந்து காலையில வந்து அனைவரும் திரும்பி பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இத்தகைய சிறப்புமிக்க நிகழ்வுக்கு ஒத்துழைத்த அனைத்து உறவின்முறை பெரியவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் அல்லாமல் எங்களுடைய உறவின்முறை வந்து பாரம்பரியமிக்க உறவுமுறை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து பொது கோயில் சேவையாக இருக்கட்டும், கல்வி சேவையாக இருக்கட்டும், இப்போ மருத்துவ பணியிலும் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருவரும் முழு ஒத்துழைப்போடு எல்லாரும் ஒற்றுமையாகவும் செயல்பட்டு இனி வருங்காலங்களில் வந்து நம்ம உறவுமுறை வந்து பெரிய லெவல் உச்சகட்டத்துக்கு கொண்டு சென்று தமிழகம் இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்கக்கூடிய உறவுமுறையாக தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை இருக்கும் என்பதை ஐயமில்லை. அனைவருக்கும் என் மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறை தலைவர், உபதலைவர், பொதுச் செயலாளர், ஆட்சி மன்ற குழு நண்பர்கள், நிர்வாகத்தில் இருக்கும் உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேனி மேலப்பேட்டை உறவுமுறை ஒரு பாரம்பரியமான உறவுமுறை. தேனி மாநகரிலே நமது பெருந்தலைவர் காமராஜர் பேருந்து நிலையம் என்று இருக்கிறது. ஆனால் அதை ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய அந்த பெயர் பலகை டேமேஜ் ஆகி அதை எடுத்துட்டாங்க. அதை மறுபடியும் கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு 20 வருஷமாக நாங்களும் போராடி இந்த வருஷம் ஒரு வரலாற்று மிக்க ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த நாளாக இன்னைக்கு கருதுகிறோம். ஏன்னா இன்னைக்கு தான் காமராஜர் பேருந்து முனையம் என்ற பெயரில் பெரிய ஆர்ச்சியதை நிறுவியுள்ளோம். இந்த ஆர்ச்சியை நிறுவுறதுக்கு எல்லாரும் பாடுபட்டாலும் இதில் முக்கியமாக எஃபோர்ட்ஸ் எடுத்து, அதிகமாக எஃபோர்ட்ஸ் எடுத்து இதை நிறுவியதற்கு உரைமுறை தலைவர் ராஜ்மோகன் அவர்களுக்கு உரைமுறை சார்பில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த முனையம் இன்னைக்கு திறப்பதால் செய்த தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் அவர்களுக்கும், நமது இதற்கு முழு உதவிகரமாக இருந்த கமிஷனர் ஏகநாதன் அவர்களுக்கும், இந்த தேனி மாநகர் சேர்மன் ரேணுகா பாலமுருகன் அவர்களுக்கும், செயலாளர் நாராயண பாண்டி அவர்களுக்கும், மற்றுமுள்ள அனைத்து வார்டு மெம்பர்களுக்கும் உரைநடை சார்பில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த வருஷம் 1ஆம் தேதி நம்ம அனைத்து கோயில்களும் பூஜைகள் நிறைவு பெற்று இன்ற பூஜையை முடிச்சிருக்கோம். இதுக்கு இந்த கோயிலில் இருக்க செக்ரட்டரிகள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் திருக்கோயில் பராமரிப்பு குழு சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வருடம் இந்த பேருந்து முனையம் ஏற்படுத்தியது ஒரு வரலாற்று சாதனை முக்கியமான நிகழ்வு. இதுபோல சாதனைகள் இன்னும் நம் உரையை சந்திக்கும், மேன்மேலும் வளர்ச்சியடையும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.